இஸ்லாமிய சட்டத்தில் குலானா என்ன, ஃபசஹனா என்ன, அதோடைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒரு ஆண் ஒரு பெண்ணை வேணான்னு சொன்னா தலாக்கும்பாங்க. அதே இதுல வந்து ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வேணான்னு சொன்னா அதுக்கு பேர் குலாம்பாங்க. அப்படி குலாவுடைய சட்டத்தின் போது அப்படின் போது அதற்கு ஒரு சின்ன ஒரு ஷார்ட்டா சொல்லணும்னா, நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவனை வேணாம் குலா கொடுக்குன்னு சொன்னப்ப அவர் வந்து உனக்கு மகராக ஒரு பேரிச்சம்பள தோட்டத்தையே கொடுத்தாரே, அதை நீங்கள் திருப்பி கொடுப்பதற்கு சரியா, உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த மாதிரி உலாவுடைய சட்டத்தின்படி ஒரு ஆண் என்ன மகரா கொடுத்தானோ ஒரு பெண்ணுக்கு, அது அப்படியே என்ன பண்ணக்கூடியதா இருக்கு, திருப்ப குலாங்கிற ஒரு விஷயம் அவங்க தலாக் கேட்கக்கூடிய சமயத்துல கொடுக்கக்கூடியதா இருக்கு. மேற்கொண்டு வேறு எந்த ஒரு காரணமாகவோ இல்ல அதாவது நஷ்ட ஈடோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குவதற்கு எந்த ஒரு விஷயம் நம்மள வலியுறுத்தல. அதற்கு அடுத்தபடியா ஃபசஹ் அப்படின்னு நம்ம சட்டம் பார்த்தோம்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணிற்கும் அதாவது இந்த விவாகரத்து வந்து என்னன்னா வந்து அவர் வந்து குலா கேட்கறாங்க, இல்லை இவங்க தலாக் கேட்கறாங்க, அவங்களோட விஷயங்களை வந்து என்னன்னா வந்து ஒத்து வராத பட்சத்துல, அதாவது பெண் கேட்டு குலாவோட விஷயங்களை வந்து ஒத்து வராத பட்சத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபசஹுடைய விஷயத்துல, அதாவது அவர் வந்து ஜூன் மாசம் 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 காசு கொடுக்குறாரு அவங்க செலவுக்கு, இல்ல எத்தனை மாசம் அவர் கொடுக்கல அப்படிங்கும்போது ஒரு 4 மாசம் 5 மாதங்கள் தாண்டி போகக்கூடிய சமயத்துல ஃபசஹுடைய அடிப்படையில என்ன பண்ணுவாங்கன்னா, இத்தனை மாசம் நீங்க கொடுக்கல, அதை வந்து ஒரு தொகையை வந்து என்ன பண்ணுங்க, நீங்க இந்த தொகையை வந்து நீங்க அவருக்கு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, உங்களுக்கு மனைவியை திரும்பி கொள்வாங்க. இல்ல நீங்க அந்த பணத்தை நீங்க கொடுக்கலைன்னா அந்த விஷயங்கள் என்ன ஆயிடுவாங்க, ஃபசஹுன்னு அடிப்படையில உங்க ரெண்டு பேருக்கு என்ன பண்ணிடுவாங்க, சமரசமாக விவாகரத்து செய்யக்கூடியதா இருக்கும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க. இந்த அடிப்படையில வந்து ஃபசஹுடைய சட்டத்துல என்ன வந்து தலாக் கொடுக்கப்படக்கூடியதா இருக்கு. அதே சமயத்துல இதற்கு அடுத்தபடியா என்ன நான் பார்த்தோம்னா, ஒரு ஆண் மீது வந்து ஒரு பெண் அலிகேஷன் சொல்லப்பட்டிருந்தால், இல்ல அந்த செயல் சொல்லப்பட்ட அலிகேஷன்கள் எல்லாம் நிரூபிக்கப்படக்கூடியதா இருந்துச்சுன்னா, அதாவது ரெண்டு சாட்சியை வச்சு நிரூபிக்கப்பட்டிருந்துச்சுன்னா அதன் வைத்து நம்ம தலாக்குங்கிறத வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கு. இந்த விஷயங்களை நான் வந்து தலாக்குடைய விஷயங்கள்ல ரொம்ப இல்திராரா இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நான் வந்து சொல்லப்படக்கூடியதா அந்த குலா மற்றும் ஃபசகுடைய விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல வந்து கடமைப்பட்டிருந்தேன் சொல்லிட்டேன்.